Spiritual jothidam T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் sani vakra nivarthi பலன்கள் தான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகள். சனி வந்து இப்போது வக்ரம் பெற்று இருந்தது. வரக்கூடிய நவம்பர் மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு vakra nivarthi ஆகிறது. அப்போது இதனால் வரைக்கும் இருந்த பலன்கள் வேறு, இனி வரக்கூடிய பலன்கள் வேறு, கண்டிப்பாக மாற்றமாகும். பழையபடி அந்த கும்பராசியில் உள்ள சனி பயிற்சி பலன்கள் தான் நடைபெறும். அதில் அந்த சனி vakra nivarthi ஆகும்போது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறதோ, sani vakra nivarthi ஆகும்போது வருகிற ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அடுத்து வரப்போகும் இருபத்தி நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த vakra nivarthi பலன்கள் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் என்னென்ன பொதுவான பலன்கள் நடக்க போகுதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்போ இப்போ உள்ள காலகட்டங்களில் ரிஷபத்தில் குரு ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கார். குரு பெயர்ச்சியாகி ரிஷபத்தில் குரு இருக்கார். கேது வந்து கன்னியில் இருக்கார். ராகு மீனத்தில் இருக்கார். சனி கும்பத்தில் இருக்கார். சனியுடைய சந்திரனும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் துலாத்தில் இருக்கார். புதனும் சுக்கிரனும் விருச்சிகத்தில் இருக்காங்க. செவ்வாய் கடகத்தில் இருக்கார். இது மாதிரி தான் அந்த கிரக நிலவரங்கள் இருக்குது. அப்போ அந்த சுனி sani vakra nivarthi ஏற்படும் போது நல்லா கவனிங்க. செவ்வாய் நீசப்பட்டிருக்கார் கடகத்தில், சூரியன் நீசப்பட்டிருக்கிறார் துலாத்தில். அப்போது சூரியனும் செவ்வாயும் நீசப்பட்டு இருக்கும் சமயத்திலே சனி பகவான் vakra nivarthi அடைகிறார். அப்போ இதில் என்னென்ன பொது பலன் ஏற்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு நன்மையான பலன் தான் நடக்கும். இதனால் வரைக்கும் அரசாங்கத்தாரால் எதுவுமே மக்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். இப்பொழுது இருக்கக்கூடியது கிரகணங்களை வைத்து பார்க்கும்போது அரசாங்கம் மக்களுக்கு நல்வழிப்படுத்த உண்டான நேரமாக கருதப்படுகிறது. அரசாங்கத்தில் அனுகூலம் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். மக்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக அரசா அரசாங்கத்தாரால் நிறைவேற்றப்படும். நீதி நிலைநாட்டப்படும். சட்டம் தன் கடமையை செய்யும். தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். எண்ணங்கள் நிறைவேறும். மக்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அந்நிய நாட்டு தொடர்பு மூலிமா லாபங்கள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி சிறப்புடையதாக இருக்கும். அண்டை நாட்டுகளுடைய சண்டை சச்சரவுலாம் குறைந்து இணக்கமாக உறவு ஏற்பட போகும். நம் நாட்டிலிருந்து பிரிந்த நாடுகள் முன்னேற்றத்தில் இருக்கக்கூடும். அது மீண்டும் தன்னுடைய தாய் நாட்டை எண்ணி பார்க்கும். முன்பு இருந்தது போல இருக்கலாம் என்று அந்த அண்டை நாடுகள் நினைக்கக்கூடிய வகையிலே இந்த மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அப்போ சனி vakra nivarthi கண்டிப்பாக நன்மை தான் செய்யும். மக்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. மக்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க. நீதி, நேர்மை, சத்தியம் இதெல்லாமே தான் முன்னுக்கு வரப்போகுது. பொய் சொல்வது, ஏமாற்றுவது, திருடுவது, கொலை செய்வது, கற்பழிப்பது, இது மாதிரி தவறான விஷயங்கள் ஈடுபடுவது, தவறான பழக்கவழக்கங்களை கொண்டு செல்வது, இதெல்லாமே குறைஞ்சிரும். இதெல்லாம் குறைஞ்சி சரியான தீர்ப்பு கிடைத்து மக்கள் நல்ல முன்னேற்ற பாதையில் செல்வார்கள். இதுதான் இந்த சனி வக்ரத்தில் வந்து நடக்க போகுது. அதனால் கண்டிப்பாக அது நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு இதை நான் இதை நான் பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன் நான் சொல்ல போகிறேன். துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அவர் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்குறார், பதினோராம் இடத்தையும் பார்க்குறார். இந்த மாதிரி பார்வை பலங்களும் இருக்குது, அவர் இருக்கக்கூடிய ஸ்தான பலனும் இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்த்தா அவருடைய பலாபலன்னு சொல்ல போகிறோம். சொல்வது வழக்கம், அதுதான் இப்போ சொல்ல போகிறோம். அப்போது பெரும்பாலும் துளாராசிக்காரர்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, உங்கள் ராசியில் தான் சனி பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போது நீங்கள் பயப்பட தேவையில்லை. துளாராசிக்காரர்களுக்கு மற்ற கிரக பெயர்ச்சி சரியில்லைனா கூட இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன் கண்டிப்பாக நன்மை தான் செய்யும். அப்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அவர் இருக்கிறனால பஞ்சம சனி அப்படின்னு சொல்லப்படுது. புத்தி மந்தத்தை கொடுப்பார், குழப்பத்தை ஏற்படுத்துவார், ஒரு நிலையில் உங்களை இருக்க விட மாட்டார், இப்படி தான் பண்ணுவார். அப்போது மனக்குழப்பங்கள் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரே சிந்தனை, ஒரே கிளியர் மைண்டாக இருக்கணும். அதுக்கு என்ன வழி? தியானம் ஒன்று தான் வழி. தியானன்றது என்ன? கண்ணை மூடி நாம் நினைக்கும் நம்ம இஷ்டப்படுற தெய்வத்தை அவங்களோட பேரை சொன்னாலே போதும், அவ்வளோதான் தியானம். அதான் தியானம். கண்ணை மூடி சொல்லணும், கண்ணை திறக்காமல் கண்ணை மூடி சொல்லணும், அவ்வளோதான். கண்ணை திறந்தால் மற்ற பார்வைக்கு வந்து கவனங்கள் சிதறும், நம்ம பார்வை மற்ற எல்லா இடத்துக்கும் போகும். அதுக்காக தான் தியானம் பண்ணும்போது கண்ணை மூடி தியானம் செய்யணும்னு சொல்லப்பட்டு. அப்போது கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை எல்லாமே தீரும். உங்கள் குலதெய்வம் இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச தெய்வமாக இருக்கலாம். அதை பேரை சொல்லி காலையிலையும் மாலையிலையும் இரவுலையுமே நீங்கள் சொல்லி தியானம் செய்து வந்தால் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை ஓரளவிற்கு தீர்க்கப்படும். இது இல்லாமல் இந்த துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாம் இடத்தையும் அவர் பார்க்குறார், சனி பகவான் பார்க்குறார். அப்போது வாய் வார்த்தைகள் ரெண்டில் சனி தானே சொல்கிறோம், அவனுக்கு நாக்கில் சனி அப்படி சொல்கிறோம், கரி நாக்குன்னு சொல்கிறோம், இது மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது சொல்லக்கூடிய வார்த்தைகள் கவனமாக இருக்கணும், கொடுக்கல் வாங்கல் கவனமாக இருக்கணும், குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும். இதெல்லாம் தான் அந்த பலாபலனை கொடுக்கும். இதில் கரெக்டாக இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் வராது. குடும்பத்தில் எல்லோருடைய சண்டை போட்டுருந்தாலும், வாக்குவாதம் ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும், வாய் வார்த்தை தவறாக சொல்கிறனாலும், கோபமாக சொல்லக்கூடிய வார்த்தைகளாலும், கொடுக்கல் வாங்கல் சரியாக இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக பிரச்சனை வரும். இது வராமல் இருக்கிறதுக்கு இதுலேருந்து நீங்கள் தவிர்த்துட்டு கரெக்டாக பேசணும், கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அது இல்லாமல் உங்களுடைய அந்த சனி பகவான் நன்மை தானே செய்யும்னு சொல்லியிருக்கேன். அதனால் பெரும்பாலும் உங்களை வந்து சோதித்து உங்களுக்கு ஒரு தீர்வுமே அவர் கொடுப்பார். அது யாருன்னாக்கா நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தெரியும். ஒரு ஆன்மீகத்தில் இருக்கவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணிப்பாங்க. இப்போ உள்ள ப பலாபலங்களையும் அதுதான் நடக்க போகுது. பெரியவர்கள் திடீர்னு வந்து யாரோ ஒருத்தர் வருவார், அவர் வந்து உங்களுக்கு உதவி பண்ணிட்டு போயினே இருப்பார். யாருன்னு தெரியாது, மூன்றாம் மனுஷங்கள் தான் இருப்பாங்க. அது மாதிரிலாம் நடக்கும். பெரும்பாலும் ஏதோ ஒரு மாற்றுத்திறனாளியாக இருப்பாங்க அவங்க. அவங்க வந்து உதவி பண்ணிட்டு போவாங்க உங்களுக்கு. எங்கே நீங்கள் போய் மீட் பண்ண போவீங்க, அங்கே ஒரு மாற்றுத்திறனாளி இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, நல்லதான் செய்வாங்க. ஏன் அவங்க செஞ்சாங்க, எதுக்கு செஞ்சாங்களே நம்ம நினைக்கவே மாட்டோம் அந்த நேரத்தில். அப்போது எந்த ஒரு விஷயத்தையுமே ஆய்ந்து அறிந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய விஷயம் என்னன்னு விளங்கிடும். இது மாதிரி தான் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில். அப்போ அதை நீங்கள் அனுசரித்து நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போது குடும்ப உறவுகளும் சரி, நீங்கள் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரோடையும் இணக்கமாக இருக்கணும். அப்போது உங்களுக்கு ஏதாவது ஒன்றா வந்து நிற்பாங்க, உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது மாதிரி தான் நடக்கும். அது இல்லாமல் உங்கள் பதினோராம் இடத்தை அவர் சனி பகவான் பார்க்கறனால நல்ல லாபங்கள், பல தரப்பட்ட விஷயங்களில் மேன்மையான விஷயங்கள், பெரிய மனுஷங்களோட தொடர்பு கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும், அதுதான் முக்கியம். எப்பயுமே ஒரு நல்ல தொடர்பு கிடைக்கும் போது அது பயன்படுத்திக்கிறது பயன்படுத்தி கொள்வது தான் புத்திசாலித்தனம். நம்ம பயன்படுத்திக்கிறது இல்லை. ஏதோ ஒரு விஷயத்தில் என்ன பண்ணுவோம், நம்மளை மீறி அவங்கக்கிட்ட டச் எல்லாம் போயிடுவோம். அவங்க ஏதோ ஒன்று சொன்னால் நம்ம தப்பாக நினச்சிட்டு அவங்கள அவாய்ட் பண்ணுவோம். இதெல்லாம் பண்ணக்கூடாது. இது மாதிரி செய்யாமல் இருந்தால் நல்லது நடக்கும். அது இல்லாமல் துளாராசிக்காரங்களை பெரும்பாலும் சட்டத்துறையில் உள்ளவங்க தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த துலா துளாராசியே துலாம் என்றால் என்ன? தராசு. தராசு தான். தராசு தட்டு தான் வச்சுருப்பாங்க. எந்த கோர்ட்டில் வேணாலும் நீங்கள் போய் பாருங்கள், ஒரு பெண்மணி வந்து கண்ணை மூடி கருப்பு துணியால் கட்டிக்கிட்டு கையில் தராசு பிடிச்சி நிற்கும். அதுதான் நீதி நேர்மை. சரிசமமாக இருக்கணும் தராசு தட்டு. இதில் வெயிட்டை வச்சா அது மேலே போயிடும், கீழே இறங்கிடும். இந்த வெயிட்டுக்கு ஈக்குவலாக ஒரு வெயிட் வச்சா சரிசமமாக இருக்கும். அதுதான் உண்மையான விஷயம். அது மாதிரி தான் நேர்மையாக இருக்கணும், சத்தியமாக இருக்கணுன்றது. அது நீங்கள் கடைப்பிடிச்சி வந்தாலே போதும். பெரும்பாலும் இந்த சட்டத்துறையில் உள்ளவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. இந்த துளராசியில் பிறந்த வழக்கறிஞர்களாக இருந்தாலும் நீதிபதிகளாக இருந்தாலும் கண்டிப்பாக பிரபலமாவீங்க, பேர் புகழ் வரும், கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயித்து காட்டுவீங்க, வெற்றி பெறுவீங்க. அவங்க மட்டும் இல்லை, இந்த சட்டத்தை மதித்து நடப்பவர்களும் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அதுதான் முக்கியம். சட்டத்தை மதிக்கிறவங்க யாராக இருந்தாலும், நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம், நம்ம சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. வீட்டில் எப்படி நம்ம சட்டத்திட்டத்துக்கு உட்பண்றோம்?
பேரண்ட்ஸ் சொல்கிறது கேட்குறோம் இல்லையா? பெற்றோர்கள் சொல்கிறத, அப்பா அம்மா சொல்கிறத நம்ம கேட்குறோமா இல்லையா? அது மாதிரி தான் அரசாங்கம் சொல்கிறத நம்ம கேட்கணும். ஏன்னா அவங்களுடைய அரசாங்கத்தினுடைய ஆதரவில் தான் நம்ம இருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு ஒன்றுன்னா அவங்க தானே கே ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது அவங்க பார்ப்பாங்க, வருவாங்க, செய்வாங்க. ஒரு இழப்பீடு கொடுக்குறாங்க, நம்மளுக்கு ஒரு ஆதரவாக இருப்பாங்க, ஒரு நலத்திட்ட உதவிகள்லாம் செய்கிறாங்க, கொடுக்குறாங்க இல்லையா? எல்லாருக்கும் போய் சேருதோ சேரலையோ, ஆனால் மனிதர் மக்களாக பிறந்த நம்மளுக்கு கண்டிப்பாக அது கிடைத்து தானே இருக்குது. கிடைக்காதவங்க முயற்சி பண்ணி கிடைக்க வச்சுக்கிறாங்க. ஒரு சில பேருக்கு அவங்களுடைய விதிப்படி, ஜோதிடப்படி, ஜாதகப்படி தள்ளி போகலாம், அப்புறமா கிடைக்கலாம், இல்லை கிடைக்காமே கூட போகலாம். இது மாதிரிலாம் இருக்குது. எல்லாமே அவங்களுடைய விதி வழி வந்தது தான். இது எதுவும் ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆன்மீகத்தில் ஈடுபடுறவங்களுக்கு எல்லாமே இந்த உண்மை உண்டு. பாவம், புண்ணியம், கர்மா, நல்லது கெட்டது எல்லாமே கலந்து தான் வாழ்க்கை. இது எதுவுமே இல்லைன்னா வாழ்க்கையே சுகமாக இருக்காது. ஒரு கஷ்டப்பட்டு ஒரு நன்மை வரும்போது எவ்வளோ பெரிய சந்தோஷம் நம்மளுக்கு. கிடைக்காத பொருள் ஒன்று கிடைச்சிட்டா எவ்வளோ சந்தோஷப்படுறோம். அதுதான் உண்மை. அது மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அப்போது இந்த துளாராசிக்காரர்கள் கண்டிப்பாக நீதி நேர்மை சத்தியப்படி தான் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் பார்க்கும்பொழுது பெரும்பாலும் சனீஸ்வரனுக்கு எள் தீபம் போட்டு வழிபட்டு வரலாம். காலையில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். மாலையில் பெரும்பாலும் மாலையில் தான் பரிகாரம் செய்யணும். மாலையில் சனீஸ்வரனுக்கு வழிபட்டு வரலாம். மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். அவர்களுக்கு தைத்த ஆடைகள், அதாவது துளாராசியில் பிறந்தனால ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி தச்சு அவங்க அளவுக்கு தெரிஞ்சு வாங்கி கொடுக்கலாம், இல்லை அவங்களுக்கு கூட்டின்னு போய் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம், தவறில்லை. அது மாதிரி பண்ணால் மேலுக்கு மேலே உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இல்லையா? எல்லாருமே சாப்பாடு கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க. இவர் வந்தார், நம்மளை கூட்டின்னு போனார், சட்டை வாங்கி கொடுத்தாரு, பேண்ட் வாங்கி கொடுத்தாரு, அந்த மாதிரிலாம் நினைப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. நம்ம அடிக்கடி செய்ய போகிறதில்ல, எப்போ ஒரு வகையில் செய்வோம். அப்போ அதனுடைய பலன் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்க தான் போகுது. அதனால் துளாராசிக்காரங்களுக்கு இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் நரசிம்மரை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப விஷயமாக சொல்லப்பட்ட உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு வாங்க. அவர் பெரும்பாலும் தியானத்தில் இருப்பார். அந்த தியான முறையை கொண்டு வாங்க. தியானத்தில் கூட அவர் வச்சு வேணால் வழிபட்டு வரலாம் நீங்கள். நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது அனுபூர்வ உண்மை. நானும் உணர்ந்திருக்கேன். என்கிட்ட வந்தவங்களுக்கெல்லாம் நான் சொல்லி நடந்திருக்கு, உடனே நடந்திருக்கு. இதுதான் உண்மையான விஷயம். அதெல்லாமே ஏதோ ஒன்று நம்ம சொல்கிறாங்க, முன்னோர்கள் சொல்கிறாங்கன்னா அதை நம்ம அனுபவித்து பார்க்கணும். அனுபவித்து பார்க்கும்போது அவனுடைய பலாபலங்கள் கண்டிப்பாக தெரியும். நான் அதனால தான் சொல்லிட்டு வரேன், எல்லா ஒரு விஷயத்துலையுமே அனுபவப்பட்டு ஆராய்ச்சிப்பட்டு தான் எந்த ஒரு விஷயமும் நான் சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். எனக்கு வாய்க்கு வந்ததையோ நானாக ஏதோ சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டேன். அப்போது நீங்களும் இந்த மாதிரி பலனை அனுபவிக்க போகிறீங்க. இந்த நரசிம்மரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
ஒரே நாளில் மூணு நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது நீங்கள் பண்ணிட்டு வரலாம். எந்த நரசிம்மர் கோயிலாக வேணாலும் இருக்கலாம். ஒரு நாளில் மூணு நரசிம்மர் பார்க்கணும், அவ்வளோதான். பொதுவாக இந்த தமிழ்நாட்டுக்கு சொல்லப்பட்டிருக்கு, சிங்கிரி அப்படின்ற ஒரு இடத்துல நரசிம்மர் கோயில், பூவரச குப்பம்ன்ற ஒரு இடத்துல நரசிம்மர் இருக்கார். சிங்கிரி, பூவரச குப்பம், அப்புறம் வந்து இன்னொரு இடம் சொல்லப்பட்டிருக்கு. மூணு இடம் சொல்லியிருக்காங்க. அந்த மூணு இடத்துல போகலாம். அது மாதிரிலாம் போயிட்டு வரலாம். நீங்கள் அந்த நரசிம்மரை வழிபட்டு வரலாம், அவங்களை தரிசனம் பார்த்துட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும், நல்வாழ்க்கை சித்திக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு பெண்கள் வகையில் ஏற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. சுமங்கலி பெண்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். தாயாரை வழிபட்டுவாங்க, பெருமாளை வழிபட்டுவாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அப்போது கண்டிப்பாக இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை தான் செய்யும் சொல்லி.